இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் சிறுதானியத்தின் முக்கியத்துவம் குறித்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் Kalasamuthiram வேளாண் அறிவியல் நிலையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் எம் விமலாராணி அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்றைக்கி நம்ம வந்து சிறுதானியங்களை வந்து அன்றாட உபயோகத்துக்கு எப்படி சாப்பிடலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வருடம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பார்த்திங்கன்னா சர்வதேச சிறுதானியங்கள் ஆண்டுன்னு சொல்லிட்டு நம்ம உலகமெங்கும் கொண்டாடிட்டு வர்றோம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஐக்கிய மாநாடு வந்து நடந்தது. அப்போ வந்து நம்ம இந்தியா தான் வந்து முன்மொழிஞ்சாங்க, அதாவது வருகிற இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து சிறுதானியங்கள் ஆண்டாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு சிறுதானியங்களோட முக்கியத்துவத்தை மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக இதை சொன்னாங்க. அதன்படி மற்ற நாடுகள் வந்து அதை அதுக்கு ஆதரவு தெரிவித்து இந்த ஆண்டை வந்து சிறுதானியங்கள் ஆண்டாக கொண்டாட வழிமொழிஞ்சாங்க. சரிங்க, அப்படி சிறுதானியத்தில் என்ன முக்கியத்துவம் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இந்த சிறுதானியங்களாக இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு கிலோ அரிசி உற்பத்தி பண்ணணுன்னா நமக்கு ஐயாயிரத்துலேருந்து எட்டாயிரம் லிட்டர் நமக்கு தண்ணி தேவை. ஆனால் இந்த சிறுதானியங்கள் பார்த்திங்கன்னா மானாவாரி நிலங்கள்லேயும் வந்து தாராளமாக வளரக்கூடியது. அதாவது நம்ம இயற்கையாகவே வளரக்கூடிய ஒரு தாவரப்பயிர், எந்த ஒரு வறட்சியும் தாங்கி வளரக்கூடியது. இதுக்குன்னு நம்ம தனிப்பட்ட முறையில் எந்த உரமோ எதுவுமோ நம்ம இட தேவையில்லை. அதாவது உலகம் முழுக்க உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரே தானிய பயிர் என்னன்னு பார்த்திங்கன்னா இந்த சிறுதானியங்கள் தான். சரிங்க, சிறுதானியங்கள்னால் என்னென்ன? அதாவது வந்து கம்பு, கேழ்வரகு, சோளம், திணை, சாமை, வரகு, பனிவரகு, குதிரவாளி, இதெல்லாம் தாங்க சிறுதானியங்கள்னு சொல்கிறோம். இப்போது நம்ம வந்து இந்த சிறுதானியங்களை வந்து எதுக்காக நம்ம உபயோகப்படுத்தணும், அதாவது ஏன் இது வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து இதை வந்து நம்மளுடைய அன்றாட உணவில் வந்து ஒரு அங்கமாக வைக்கணும்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா இதில் அடங்கி இருக்கிற சத்துக்கள் தான். இப்போ குறிப்பாக பார்த்தோம்னா புரதச்சத்து நம்ம குழந்தைகள் முதல் அனைவருக்கும் தேவையான ஒரு சத்துன்னு பார்த்திங்கன்னா புரதச்சத்து. இப்போ குழந்தைகளுக்கு வளர்ச்சிக்கு, நம்மளுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு இந்த புரதச்சத்து தேவை. இந்த சிறுதானியங்களில் பார்த்திங்கன்னா ஏழுலேருந்து பத்து சதவீதம் வரைக்கும் நமக்கு புரதச்சத்து இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம நார்ச்சத்துன்னு சொல்லக்கூடிய அந்த டயட்ரி ஃபைபர், இது பொதுவாக வந்து அரிசியில் கிடையாது. ஆனால் இந்த சிறுதானியங்களில் ஏராளமாக இருக்குது. பத்துலேருந்து பன்னெண்டு சதவீதம் வரைக்கும் நமக்கு இந்த சிறுதானியத்தில் நார்ச்சத்து இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இரும்பு சத்து. இன்றைக்கி வந்து நம்ம எல்லாத்துக்கும் தேவையான மு முக்கியமான ஒரு சத்து பார்த்திங்கன்னா இந்த இரும்பு சத்து. இந்த இரும்பு சத்தும் வந்து நமக்கு ஒரு ஏழுலேருந்து எட்டு மில்லிகிராம் அளவுக்கு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா கால்சியம் சொல்லக்கூடிய அந்த சுண்ணாம்பு சத்து. குறிப்பாக பார்த்திங்கன்னா கேழ்வரகுல முந்நூற்றி நாற்பத்தி நாலு மில்லிகிராம் இந்த கால்சியம் சத்து இருக்குது. இப்போ ஒரு நூறு கிராம் அளவுக்கு அவங்க வந்து இந்த சிறுதானியம் குறிப்பாக வந்து கேழ்வரகை எடுத்துக்கிட்டாங்கன்னா, அன்னைக்கு ஒரு இட்லியோ இல்லை தோசையோ வடிவத்தில் எடுத்துக்கிட்டாங்கன்னா தாராளமாக அந்த முந்நூற்றி நாற்பத்தி நாலு மில்லிகிராம் அவங்களுக்கு கிடைச்சிருது. மூணில் ஒரு பங்கு அவங்களுக்கு கிடைச்சிருது. அப்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சிறுதானியத்துக்கு சத்து தானியம், ஆங்கிலத்தில் நியூட்ரி சீரியல்னு சொல்லிட்டு பேரே மாற்றிட்டாங்க. அந்த அளவுக்கு இதில் சத்துக்கள் பொதிந்திருக்கு. நமக்கு தெரிஞ்ச பெரிய சத்துக்கள் மட்டும் இல்லைங்க, அதாவது சிறு சிறு சத்துக்கள், நம்ம ஜிங்கு, துத் அதாவது துத்தநாகம், மெக்னீசியம் போன்ற எல்லா சத்துக்களும் இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம நீங்கள் எல்லாரும் கேட்கலாம், இன்றைக்கி வந்து சர்க்கரை அதிகம் உள்ளவங்க, அதாவது டயபெட்டிஸ் இருக்கிறவங்க வந்து சிறுதானியங்களை ஏன் சாப்பிடணும்னு. பொதுவாக வந்து இதில் வந்து குறைந்த கிளைசீமிக் குறியீடு இருக்குன்னு சொல்லுவோம், அதாவது லோ கிளைசிமிக் இண்டெக்ஸு. பொதுவாக வந்து நார்ச்சத்து அதிகம் உள்ள உணவுகளில் இந்த கிளைசிமிக் குறியீடு குறைவாக இருக்கும். அதே அந்த வரிசையில் இந்த சிறுதானியங்கள் எல்லா சிறுதானியங்களையும் வந்து உங்களுக்கு இந்த கிளைசிமிக் குறியீடு குறைஞ்ச அளவில் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு மிக முக்கியமான ஒரு லெக்னின்னு சொல்லக்கூடிய ஒரு கரையக்கூடிய ஒரு நார்ச்சத்து, இது வந்து நம்ம இந்த சிறுதானியத்தில் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நமக்கு மலச்சிக்கல் வராமல் இருக்குது. அடுத்த முக்கியமான ஒரு சத்துன்னு பார்த்திங்கன்னா மெக்னீசியம் சத்து. இப்போ இந்த மெக்னீசியம் சத்து அதிகமாக இருக்கிறங்காட்டி நமக்கு என்ன பண்ணுதுன்னு பார்த்திங்கன்னா இருதயம் சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுக்குது. மேலும் வந்து ஒரு சிலருக்கு வந்து தலை சுற்றலெல்லாம் வரும், அந்த தலை சுற்றல் வராமையும் இந்த சத்து தடுக்குது. இதை தவிர பார்த்திங்கன்னா பாஸ்பரஸ் சத்து இருக்குது, பொட்டாசியம் சத்து இருக்குது. இந்த மாதிரி நமக்கு தேவையான எல்லா விதமான சத்துக்களும் இருக்கும். நம்ம அந்த ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இதில் அதிக அளவில் இருக்குது. சரி, இப்போ இந்த அதிக அளவு சத்துக்கள் நிறைஞ்ச இந்த சிறுதானியத்தை நம்ம தினமும் எப்படி சாப்பிட்றது? இப்போ நிறைய பேர் வந்து கேட்குறது வந்து சிறுதானியங்கள் பார்த்தாலே குட்டியாக இருக்குது, அதை வந்து எப்படி வந்து நாங்கள் உணவில் சேர்த்துக்கிறது, எங்களுக்கு அது அதை எப்படி பண்ணுறதுன்னு தெரியலன்னு கேட்குறாங்க. இப்போது இந்த சிறுதானியங்கள் எல்லாமே வந்து நம்ம அரிசியாக மாற்றி தான் உபயோகப்படுத்துகிறோம். சாதாரணமாக நம்ம தெனை அரிசி, வரகு அரிசி அப்படி தான் சொல்கிறோம். இப்போ நம்ம ச அரிசியை வந்து எப்படி புழுங்கல் அரிசி, பச்சரிசின்னு நம்ம மாற்றுறோமோ அதே மாதிரி இந்த சிறுதானியத்தையும் வேக வச்சு தோல் எடுத்துட்டோம்னா அது புழுங்கல் அரிசி. இப்படி இந்த புழுங்கல் அரிசியாக மாற்றும் போது சிறுதானியங்களில் வந்து நமக்கு இன்னும் சத்துக்கள் வந்து கூடுதலாக கிடைக்குது. மேலும் அதிக நாட்கள் வந்து நம்ம இதை பூச்சி வராமல் பாதுகாக்கலாம். சரிங்க, இப்போது இப்போ இத்தனை சத்துக்கள் உள்ள அரிசியை நம்ம எப்படி குழந்தைகளுக்கு ஃபஸ்ட்டு கொடுக்கறதுன்னு பார்க்கலாம். இப்போ பொதுவாக வந்து பிறந்து ஆறு மாதம் வரைக்கும் குழந்தைகளுக்கு நம்ம தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். இப்போ ஆறாவது மாதத்துலேருந்து இணை உணவு கொடுப்போம். அதாவது வீனிங் ஃபுட்டுன்னு சொல்லுவோம். அந்த இணை உணவு கொடுக்கறது முதல் இணை உணவு பார்த்திங்கன்னா நம்ம கேழ்வரகு கொடுப்போம். அதாவது இது வந்து நம்ம இன்றைக்கி கொடுக்கறதில்ல, நமக்கு நம்மளுடைய முன்னோர்களே இதை தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம பாட்டி காலத்துலேருந்தே வந்து நமக்கு குழந்தைகளுக்கு கேழ்வரகு கஞ்சி தான் நம்ம கொடுத்தோம். இப்போ பார்த்தோம்னா நம்ம முன்னமே சொன்னோம், கேழ்வரகுல நமக்கு கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. இப்போ இந்த கால்சியம் சத்து வந்து குழந்தைகளுக்கு வந்து எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்ப உதவுதுங்க. இப்போ பொதுவாக வந்து இப்போ ஆறு மாத குழந்தைக்கு எப்படி இந்த கேழ்வரகுலேருந்து நம்ம கஞ்சி தயாரிக்கிறதுன்னு சொல்கிறேன். இந்த கேழ்வரகை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக, அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு தண்ணியை வடித்து நம்ம ஒரு சுத்தமான துணியில் போட்டு கட்டி மூடி வச்சிட்டோம்னா ஒரு நாள் கழித்து நமக்கு ஒரு சின்ன அளவு, ஒரு அரை இன்ச் அளவுக்கு முளை வரும். அதாவது அதை தான் நம்ம மால்ட்டிங் சொல்கிறோம். அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா நிழல்லையே உலர்த்திட்டு லேசாக வறுத்து அதை பவுடர் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இந்த சிறு குழந்தைகளுக்கு வந்து கஞ்சி தயாரிக்கும் போது என்ன பண்ணணும்னா, இந்த மால்ட்டிங் பவுடரை ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துட்டு நல்லா தண்ணி கலந்து நல்லா கொதிக்க வச்சு அதோட நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் கலந்து கொடுக்கலாம். சரிங்க. இப்போ இது வந்து குழந்தைகளுக்கு வந்து முதல்ல உடம்புல ஏற்றுக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து இந்த சிறுதானியங்கள் வந்து நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் ப உடம்புல, அதாவது நம்ம வயிற்றுல போய் பல வேலைகள் செய்யுது, ஜீரணமாகி நமக்கு மற்ற சத்துக்களை வெளியிடுது. அப்படி ஜீரணமாகி நம்ம குடலில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை உருவாக்குது. இப்படி நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் உருவாகும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா நமக்கு புற்றுநோய் வராமல் பாதுகாக்குது. சரிங்களா? அப்புறம் மேலும் வந்து குழந்தைகளுக்கு எளிதில் ஜீரணமாக இது வாய்ப்பு இருக்குது. சரிங்க. அடுத்தது வந்து வளரிளம் குழந்தைகளுக்கு என்ன பண்ணலான்னு. இப்போ பொதுவாக வந்து நம்ம இன்றைக்கி வந்து சொல்லக்கூடியது வந்து சிறுதானியத்தை ஒரு வேளையாவது முழு உணவாக சாப்பிடணும்னு. இப்போ பொதுவாக வந்து நம்ம ஸ்நாக்ஸுன்னு சொல்லக்கூடிய அந்த லட்டோ முறுக்கோ இல்லையோ வடையோ அந்த மாதிரி தான் சிறுதானியங்களை செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்படி இல்லாமல் ஒரு முழு வேளை உணவு, காலை உணவோ அல்லது மதிய உணவோ அல்லது இரவு உணவோ கொடுக்கலாம். அந்த வகையில் சிறு குழந்தைகளுக்கு அவங்களுக்கு விருப்பப்படுற மாதிரி, அதாவது நம்ம தோசையோ இல்லை அடையோ தயாரித்து கொடுக்கலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பதினெட்டு வயதுக்கு மேலே உள்ள கல்லூரி செல்லக்கூடிய ஒரு இளைஞருக்கு எப்படி கொடுக்கலான்னா, இன்றைக்கி காலகட்டத்தில் அவங்கெல்லாம் வந்து அதாவது நம்ம சொல்லக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி விருப்பமான உணவுகளை சாப்பிட்றாங்க. அதையும் கூட வந்து நம்ம சிறுதானியத்தை பயன்படுத்தி இன்றைக்கி பிழியப்பட்ட உணவுகள் எல்லாமே தயாரிக்கலாங்க. நூடுல்ஸ்லேருந்து எல்லாமே தயாரிக்கலாம். அது அடுத்தது பார்த்திங்கன்னா பேக்கரி சொல்லக்கூடிய கேக், பிஸ்கட், ரொட்டி, பன்னு எல்லாமே தயாரிக்கலாம். இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, இப்போ வயதானவங்களும் சிறுதானியங்கள் கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாங்க. அவங்களுக்கு உடலில் எப்படி ஏற்றுக்க முடியுமோ கஞ்சி வகையிலையோ அல்லது களியாவோ அல்லது சாதமாவோ தயாரித்து கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது முழுமையான இந்த சிறுதானிய உணவை எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விதமான சத்துக்களும் நமக்கு கிடைக்குங்க. சரி, இப்போ எங்களுடைய வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் பார்த்திங்கன்னா இந்த சிறுதானியங்கள்லேருந்து மதிப்பு கூட்டப்பட்ட உணவுப் பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு பயிற்சி கொடுக்குறோம். சிறுதானியம் உற்பத்தி பண்ணுறதுக்கும் பயிற்சி கொடுக்குறோம். அதோடு அதைய மதிப்பு கூட்டி அதாவது நம்ம உண உணவாக சாப்பிடக்கூடிய வகையில் இந்த மாதிரி ரெடி டு குக்குன்னு சொல்லுவோம், இல்லை ரெடி டு ஈட், அந்த மாதிரி உணவுகள் தயாரிக்கிறதுக்கும் பயிற்சிகள் கொடுக்குறோம். இப்போ பொதுவாக ஒரு கருத்து என்னென்னா, சிறுதானியங்களை வந்து அதிக நாள் வந்து நம்ம அப்படியே அரிசியாக வச்சுருக்க முடியாது, ஏன்னா அதில் வண்டு வந்துடும். இப்படி இந்த மாதிரி மதிப்பு கூட்டிய பொருளாக குறிப்பாக வந்து அதை முளைக்கட்டி பவுடராக அரைச்சி வச்சுக்கலாம். அல்லது வந்து நம்ம இந்த மாதிரி அடை mix, idli mix, dosa mix அந்த மாதிரி உடனடி கலவைகளை நம்ம தயாரித்து வைக்கும்போது அதிக நாட்கள் இதை கெடாமல் வச்சுருக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம உங்களுக்கு நிறைய பேருக்கு இதில் என்னென்ன உணவுகள் தயாரிக்கிறதுங்கிறது தெரியாமல் இருக்கலாம். எங்களுடைய வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் வந்திங்கன்னா இதற்கான சிறப்பு பயிற்சிகள் நாங்கள் கொடுக்குறோம். இதில் வந்து கலந்துக்கிட்டு பயனடையணும்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் எம் விமலாராணி அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது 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 நான்கு இரண்டு எட்டு மூன்று ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.